Pandian stores serial ல நம்ம பழனிக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்காக கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் கோயிலில் பொண்ணு வீட்டுக்காரங்க வரல. நேரில் போய் விசாரிச்சா மாப்பிள்ளையோட அண்ணனுங்க வந்து அவன் திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் தான் அந்த கடையில் அவன் வேலை செஞ்சிட்ருக்கான். மற்றபடி அவனுக்கு சொத்துலேயும் சரி எதுலேயும் சரி அவனுக்கு பங்கு கிடையாது. எதை நம்பி உங்கள் வீட்டு பொண்ணை கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு போகிறாங்க. எங்களுக்கு எங்கள் வீட்டு பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். ஆனால் இப்படிப்பட்ட பையனுக்கெல்லாம் எங்கள் வீட்டு பொண்ணு தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எவ்வளவோ பேசுகிறாங்க, ஆனால் கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கு அடுத்ததாக கோயிலில் வந்த உடனே பாண்டியன் கிட்ட அவங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவன் தம்பிக்கு கூட ஒரு நல்ல காரியத்தவே பண்ண விட மாட்டேன்றாங்க. இவனுங்களும் பண்ண மாட்டாங்க, பண்ணுறவங்களையும் விட மாட்டாங்க. இவங்கெல்லாம் என்னதான் ஜென்மமோ, இன்னைக்கு அவனுங்களுக்கு ஒரு கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே கோவமா வீட்டுக்கு போறாங்க. அங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று பயங்கரமா சத்தம் போடுறாங்க. யோ, நீங்களாம் ஒரு பெரிய மனுஷங்களா? பழனி யாருயா? உங்க தம்பி தானே. நீங்க தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் தானே பண்ணி வைக்கிறேன். அது ஏன் இப்படி கெடுத்துட்டு வரீங்க? நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வெளியே எங்கேயாவது பொண்ணு பார்த்தா தானே நீங்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க. நான் என் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? என் கடைசி பொண்ணு அரசியே என் மச்சானுக்கு நான் பேசி முடிக்கிறேன். அடுத்த முகூர்த்தத்திலே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
இதை கேட்ட குமரவேல் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.